என்ன கண்ணுங்களா, வாங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்ய போறோம்னா, எங்கள் வீட்டுக்காரங்க சிக்கன் வாங்க போனாங்க, இல்லைன்னு வந்துட்டாங்க. ஆனால் சிக்கன் சாப்பிடணும்னு சொன்னாங்க. உடனே இருக்கதே இருக்குது சோயா, கொஞ்சம் எடுத்து நனைய போட்டுட்டேன். சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய், 2 வெங்காயம், 2 தக்காளி பழம் போட்டு நல்லா வதங்க விட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடும் சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். நல்லா கரைய வதங்கிட்டு இப்போ அரை ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். சோயாவுக்கு வத்தப்பொடி குறையா தான் சேர்க்கணும். அதையும் எண்ணெயிலே பரட்டிடுவோம். நல்ல சிக்குன்னு புழிஞ்சி சோயாவை சேர்த்துக்கிடுவோம். அதையும் அந்த எண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுக்கிடுவோம். ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். தேவைக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்கிடுவோம், போதும். குக்கர் மூடி ஒரு விசில் வரட்டும். நம்ம வேறு சட்டியில் மாற்றிக்கிடுவோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.